வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். Thalapathy வந்து பாத்தீங்க அப்படின்னா 33 வருடங்கள் கழித்து வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு 12/12/2024 அன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் வந்து பல திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகவும் கொண்டாட்டமான விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி திரையரங்குல வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பிவிஆர் சினிமாஸ்ல புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்றும் பிரபலமான பல திரையரங்குகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Thalapathy ரீ ரிலீஸை வந்து பண்ண போறாங்கங்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த Thalapathy வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33 வருடங்களுக்கு முன்பு தமிழ் சினிமாவை புரட்டி போட்டது அப்படின்னு சொல்லலாம். Rajini ரசிகர்களை அதிகரித்தது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அதிகரித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர் மன்றத்தோடைய எண்ணிக்கை வந்து எந்த அளவுக்கு இருந்ததோ அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்கு ரசிகர் மன்றம் அதிகமானது வந்து பார்த்தீங்கன்னா தளபதிக்கு முன்பு தளபதிக்கு பின்பு அப்படின்னே சொல்லலாம். Thalapathy படம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரசிகர் மன்றங்கள் வந்து அதிகமானது எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thalapathy படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான். Rajinikanth ஓடைய கேரியர்ல தளபதிங்கிற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளி படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்ட கருத்தியல் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அழகானது. காதல், அம்மா பாசம் ப்ளஸ் வந்து நட்பு பாசம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு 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 விஷயத்துக்காக போராடக்கூடிய ஒரு இளைஞனா வந்து அந்த படத்தில் வந்து Rajinikanth வந்து நடிச்சிருப்பாரு. அட்டகாசமான திரைக்கதைங்க. அதாவது சைலண்டா ஷார்ட்டா மணிரத்னமோடைய பஞ்ச் டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டா இருக்கும். ஒரு வார்த்தை பேசினாலும் அது வந்து திருவாசகம் மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கச்சிதமாக இருக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆன அதே டைம்ல பார்த்தீங்கன்னா 33 வருடங்களுக்கு முன்பு குணா படம் ரிலீஸ் ஆச்சு. குணா இந்த பக்கம், Thalapathy இந்த பக்கம், ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு தீபாவளி அன்று. ஆனால் குணா படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா போகல. Rajinikanth ஓடைய Thalapathy படம் வந்து பாத்தீங்கன்னா super duper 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 hit ஆகி எங்கேயோ போயிருச்சு கலெக்ஷன்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து பல நாள் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. கமலஹாசன் ரசிகர்களை வந்து ரொம்ப நாள் ஓட்டிட்டு இருந்த படம் வந்து பாத்தீங்கன்னா Thalapathy படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குணாவை அடிச்சது வந்து ரொம்ப நாள் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து குணா கமலஹாசன் ரசிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க தலைவர் மாதிரி உங்க தலைவரால் நடிக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலப்பறை வந்து அந்த டைம்ல வந்து இருந்ததாம். இது வந்து மிகவும் கேட்கறதுக்கே வந்து மிகவும் வந்து சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி அலப்பறைகள்லாம் இல்லை. உச்சத்தில் இருக்கும் கமலஹாசனும் உச்சத்தில் இருக்கும் Rajinikanth உம் நண்பர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சினிமாக்கள் வந்து திரையில வரும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே வேறுபட்ட கருத்துக்களும் வேறுபட்ட முரண்பாடுகளும் அந்த இடத்துல வந்து இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. இதுதான் வந்து தமிழ் சினிமாவை வளர்ந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படங்கள். நம்மளோட சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் இதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனல் வளர்ச்சி அடையும். நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சால் தான் இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நம்மளால் கொடுக்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.